கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வேலை வாய்ப்பினை உருவாக்கித் தருவதற்கான எந்த நிறுவனங்களும் இரண்டு மணி நேரத்தில் மைசூர் மற்றும் பெங்களூர் நான்கு மணிக்கு சென்றடைய முடியும் எனவே அங்கிருக்கக்கூடியவர்களும் எங்கள் ஊர் இளைஞர்கள் படிப்பு வாய்ப்பு வகையில் எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு சிறு தகவல் தொழில்நுட்ப புகாவினை அமைத்து வருவதற்கு அரசு முன்கூறுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன் பேரரசே இந்த கூட்டத் தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன் நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தொகால் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது பாக்கி டைடல் நியோ டைடல்லாம் தொழில் தொழில்துறையில் செயல்பட்டு வருகிறது அது அசாதாரணமான சூழ்நாள் சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன் எங்களிடம் இல்லை அது அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ள பேசி சிஎம் பேசி முடிவு எடுக்க முடியாது பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும் கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வேலை வாய்ப்பினை உருவாக்கி தருவதற்கான எந்த நிறுவனங்களும் இல்லை அதற்கு அருகிலேயே இரண்டு மணி நேரத்தில் மைசூர் மற்றும் பெங்களூர் நான்கு மணிக்கு சென்றடைய முடியும் எனவே அங்கிருக்கக்கூடியவர்களும் எங்கள் ஊர் இளைஞர்கள் பணி வாய்ப்பு வகையில் எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை அமைத்துவதற்கு அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன் பேரவைதாரர்களே இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன் நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தொகல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது பாக்கி டைடல் நியோடைடல் தொழில் தொழில்துறையில் செயல்பட்டு வருகிறது அது அசாதாரணமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன் எங்களிடம் இல்லை அது மாண்பு உறுப்பினர் கேட்காங்க மாண்பு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ள பேசி சிஎம் பேசி முடிவு எடுக்க முடியாது பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும் பேரத்தரவரே இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன் நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தொகல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசைஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது பாக்கி டைடல் நியோ எல்லாம் தொழில் துறையில் செயல்பட்டு வருகிறது அது அசாதாரணமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன் எங்களிடம் இல்லை அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ள பேசி பேசி முடிவு எடுக்கிறது பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும்